ஒரு கிராமத்தில் சிறிய பலசரக்கு கடை இருந்தது. கடைக்காரர் மிகவும் நல்லவர். கிராமத்தையே தன் குடும்பமாக எண்ணி அன்பு காட்டுவார். கடனுக்கு பொருள் கேட்டாலும் கொடுத்து விடுவார். தேவையான பொருட்களை எல்லோரும் அவரிடமே வாங்கினர். மதிய நேரத்தில் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு புறப்படுவார். அந்த நேரம் யாராவது பொருள் கேட்டு வந்தால் காத்திருக்க நேரிடுமே என்பதால் கடையை அடைக்க மாட்டார். அறிமுகமே இல்லாத நபராக இருந்தால் கூட கடையை சற்று நேரம் பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு வீட்டிற்கு போய்விடுவார். ஒரு நாள் மதியம் திருடன் ஒருவன் கடை முன் வந்தான். அவனிடம் கடைக்காரர், ஒரு உதவி செய்ய வேண்டும். சிறிது நேரம் கடையை பார்த்து கொண்டால் வீட்டிற்கு போய் சாப்பிட்டு வந்து விடுவேன் என்று கேட்டார். மகிழ்ச்சியுடன் சம்மதித்தான் திருடன். கடைக்காரரும் கிளம்பிவிட்டார். அந்த நேரத்தில் வந்த சிலரிடம் காசை வாங்கி கொண்டு சரக்கை கொடுத்தான் திருடன். பணப்பெட்டியும் திறந்தே இருந்தது. அந்த நேரத்தில் திருடனை நன்றாக அறிந்த அவனின் நண்பன் ஒருவன் அங்கே வந்தான். அடே, திருடுவதற்கு இதைவிட சரியான சமயம் நமக்கு கிடைக்காது. பணம் ஜாமான்களை கட்டிக்கொண்டு ஓடிவிடலாம் என்று யோசனை கூறினான். திருடனுக்கோ திருடுவதா வேண்டாமா என்ற தயக்கம் தனக்குள். ஏன் இந்த மாற்றம் என்றே அவனுக்கு புரியவில்லை. சிறிது நேரம் சிந்தித்தவன் தன்னை நம்பிய கடைக்காரருக்கு துரோகம் செய்ய மனமில்லை என்று சொல்லி நண்பனிடம் மறுத்துவிட்டான். சிறிது நேரத்தில் கடைக்காரர் வந்துவிட்டார். சரியாக இருக்கிறதா என்று பார்த்து கொள்ளுங்கள் என்றான். கடைக்காரரோ, ஏன் இப்படி கேட்கிறாய்? உன்மீது கொண்ட நம்பிக்கையால் தான் கடையை ஒப்படைத்து சென்றேன். அதனால் பணத்தையோ பொருளையோ சரிபார்க்க தேவையில்லை என்றார். கடைக்காரரின் நம்பிக்கை மிக்க பேச்சை கேட்டதும் திருடனின் வருத்தம் அதிகரித்தது. உங்களைப் போன்ற நல்லவர்களுடன் ஒரு நாள் பழகியதற்கே மனம் இவ்வளவு தூய்மையாகிவிட்டதே. வாழ்நாளெல்லாம் உங்களை மாதிரி நல்ல உள்ளம் படைத்தவர்களின் நட்பு கிடைத்தால் அதைவிட எனக்கு வேற எதுவும் தேவையில்லை என்றான். கடைக்காரர், நீ சொல்வது புரியலை என்றார். ஐயா, என்னை மன்னியுங்கள். நான் ஒரு திருடன். என் நண்பனும் நானும் கடையில் திருடிவிட்டு ஓட எண்ணினோம். ஆனால் நல்ல வேளையாக என் இயல்பான திருட்டு குணம் இன்று மறைந்துவிட்டது. இனி ஒரு நாளும் திருடமாட்டேன் என்று அழுதான். கடைக்காரரின் காலில் விழுந்து வணங்கினான்.